ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களோ, கருத்தாய் ஜெபிக்கிறீங்களோ, காரியங்களை எழுதி வைத்து ஜெபிக்கிறீங்களோ, உங்கள் ஜெபத்துக்கு பதில் வரப்போகிறது. நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? ஜெபத்தை கேட்கிறவர். யோவான் பதினான்கு பதினான்குல என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் விண்ணப்பத்தை கேட்கிறவர். எசேக்கியா ராஜாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், பதினஞ்சு வருஷத்தை கூட்டி தருவேன்னு சொன்னார் அல்லவா? உங்களுக்கும் அவர் பதில் செய்கிற ஆண்டவர். ஹட்சன் டெய்லர் உலகம் அறிந்த பெரிய மிஷினரி. அவருடைய ரட்சிப்பை குறித்து வாசித்த போது ஆச்சரியப்பட்டு போனேன். அங்க அப்பாவுடைய லைப்ரரியில நூலகம், அங்கே பக்கமாய் அவர் உலாவிக் கொண்டிருந்தார். வாலிப நாட்கள், சிறு வயது. திடீரென்று ஒரு கைப்பிரதி, ஹேண்ட் பில்ஸ் அவர் கையில் கிடைத்தது. வாசித்த போது அதை வாசிக்க ஆரம்பித்தார். சாதாரணமாக எண்ணிவிட முடியாது. வாசித்த சில நேரத்தில் முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார். பயங்கர சந்தோஷம். தாயிடத்தில் போய் சொன்னார், அம்மா, நான் அந்த கைப்பிரதி எடுத்து வாசித்தேன், ஜெபித்தேன், என் வாழ்க்கை மாறியது, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொன்னார். உன் தாயார் சொன்னார், ரட்சிக்கப்படுவாய்ன்னு எனக்கு தெரியும். நீ கைப்பிரதி வாசிக்க ஆரம்பித்த போது உனக்காக நான் முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஜெபம் சாதாரணமானதில்லை. பிரசங்கிக்கிற நான் பன்னிரெண்டு வயதில் அபிஷேகம் பெற்றவன், பதினைந்து வயதில் ஞானஸ்நானம் பெற்றவன், பதினேழு வயதில் பின்மாறியவன். ஆனால் என் தாயாருடைய கண்ணீரின் ஜெபம் என்னை ஊழியக்காரனாய் மாற்றிற்று. ஆண்டவர் நல்லவர். உங்களுடைய ஜெபம் சாதாரணமானதல்ல. ஆமென். Praise the Lord. அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு உங்கள் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபமே ஜெயம், ஜெபமே வல்லமை, ஜெபமே அக்னி, ஜெபமே வானத்தை திறக்கும் திறவுகோல். திறமை செய்யாத ஜெபம் செய்யும், பணம் செய்யாத ஜெபம் செய்யும், யாரும் செய்ய முடியாத ஜெபம் செய்யும், என் மூளை செய்யாத முழங்கால் செய்யும். ஜெபத்தில் சொல்லுங்கள், ஜெயம் பெறுங்கள். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் இவர்கள் விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் தாரும். சோர்ந்து போகாமல் பெற்றுக் கொள்ளுகிறவர்களும் ஜெபிக்கிற கிருபை தாரும். ஹட்சன் டெய்லர் ஜெபித்த போது, தாயார் ஜெபித்த போது ஒரு பெரிய ஊழியராய் மாற்றினீரே, அதுபோல பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.